மருத்துவமனை குயில் ஹராம் என குறிப்பிட்ட சம்பவத்தை தொடர்ந்து அந்த வார்த்தையை தடை செய்ய கோரி பிரதமருக்கு சரவணன் கடிதம். மற்றொருவர் மனைவியை தொந்தரவு செய்ததாக நம்பப்படும் நபர் பத்து பேரால் தாக்கப்பட்டார். மே October ASEAN உச்சநிலைக்குள் இணையம் வழி போதனை அறிமுகத்திற்கு கல்வி அமைச்சு தயார். மின்னியல் வாக்களிப்பை விட வாக்கு சீட்டு முறையே வாக்காளர்களின் தேர்வு, எஸ்பிஆர் முன்னாள் துணைத் தலைவர் கருத்து. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இண்டிகோ விமானத்தை மோதிய டெம்போ வாகனம் பெங்களூர் விமான நிலையத்தில் சம்பவம். அரசாங்க நிறுவனங்களும் அரசு துறைகளும் இந்து ஆலயங்களை கோயில் ஹராம் அல்லது சட்டவிரோத கோயில்கள் என குறிப்பிடக்கூடாது. அவ்வாறு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவிட வேண்டும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதமருக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் அவ்வாறு கேட்டுக்கொண்டார். பேரா தைப்பிங் மருத்துவமனை அண்மையில் வெளியிட்ட கடிதத்தை சுட்டிக்காட்டி சரவணன் அவ்வாறு வலியுறுத்தினார். தைப்பிங் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கோயில் குறித்து எழுந்துள்ள புகார் தொடர்பான அக்கடிதத்தில் மருத்துவமனை நிர்வாகம் கோயில் ஹராம் என குறிப்பிட்டுள்ளது. அதனை சாடிய சரவணன் இந்நாட்டில் சட்டவிரோத கோயில்கள் என எதுவும் இல்லை என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு தேசிய நில சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பிருந்தே கோவில்கள் கட்டப்பட்டு வழிபடப்படுகின்றன. வெள்ளையர் மற்றும் ஜப்பானிய ஆட்சி காலத்தில் அதிகமாக தோட்டப்புறங்களில் கட்டப்பட்ட ஆலயங்கள் காலப்போக்கில் நகர்ப்புற வளர்ச்சியின் காரணமாக வெளியில் தெரிய ஆரம்பித்துள்ளன. அதற்காக அவற்றை கோயில் ஹராம் என பொத்தம் பொதுவாக அழைப்பதெல்லாம் கூடாது. இது இந்துக்களின் மனதை மேலும் மேலும் காயப்படுத்தும் என டத்தோஸ்ரீ சரவணன் சுட்டிக்காட்டினார். எனவே இவ்விஷயத்தை சீரிய முறையில் பரிசீலித்து கோயில் ஹராம் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது என அரசு நிறுவனங்களுக்கும் துறைகளுக்கும் பிரதமர் உடனடியாக உத்தரவிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தேர்தலில் வாக்களிக்கும் கடமையையும் ஹஜ் யாத்திரை கடமையையும் ஒப்பிட்டு ஆளாளுக்கு தான் தோன்றித்தனமாக பேச வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்லாமிய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோ நாயிம் மொக்தார் அவ்வாறு கேட்டுக்கொண்டார். யாருடைய பெயரையும் அவர் குறிப்பிடவில்லை என்றாலும் பாஸ் கட்சி தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங் வெளியிட்டுள்ள சர்ச்சைக்குரிய பேச்சு பற்றி தான் அமைச்சர் பேசுகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஹஜி கடமை உள்ளிட்ட சமய விதிகள் குறித்து யார் வேண்டுமானாலும் எதுவும் பேசிவிட முடியாது. அதற்கென முஃப்தி, ஜாக்கிம் உள்ளிட்ட அதிகார தரப்புகள் உள்ளன என்றார் அவர். இஸ்லாத்தின் கடமைகள் மற்றும் குடிமக்களின் ஜனநாயக கடமைகள் என்பது உணர்ச்சி பூர்வமான விஷயமாகும். எனவே எதையாவது பேசி மக்களை, குறிப்பாக முஸ்லிம்களை குழப்ப வேண்டாம் என டத்தோ நாயிம் அனைவரையும் கேட்டுக்கொண்டார்.
பேரா அயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் இஸ்லாம் வெற்றி பெறுவது முக்கியம் என்பதால் ஹஜ் யாத்திரையை தள்ளி போடுமாறு முன்னதாக அடி அவாங் பேசியிருந்ததே பெரும் சர்ச்சையாகியுள்ளது. இடைத்தேர்தல் வாக்களிப்பு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் மூன்று நாள் கழித்து ஹஜ் பயணம் தொடங்குகிறது. என்றாலும் இஸ்லாத்தின் வெற்றியை உறுதி செய்ய இடைத்தேர்தலுக்கு முஸ்லிம்கள் முன்னுரிமை வழங்க வேண்டும் என மாராங் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹடி கூறியிருந்தார். ஆட்சியும் அதிகாரமும் முஸ்லிம்களின் கையில்தான் இருக்க வேண்டும். அவர்களை விட முஸ்லிம் அல்லாதோர் வலுவாக இருக்கக்கூடாது என்றும் அவர் சர்ச்சையை கிளப்பியுள்ளார். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மே மற்றும் October மாதம் நடைபெறும் ASEAN உச்சநிலை கூட்டத்தின் போது வீட்டிலேயே பிடிபிஆர் எனப்படும் கற்றல் கற்பித்தல் முறையை அமல்படுத்துவதற்கு கல்வி அமைச்சு தயாராகி வருகிறது. இந்த அமலாக்கத்தில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளை தற்போது அடையாளம் காணும் நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டு வருவதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடே தெரிவித்தார். பிடிபிஆர் முறை குறித்து பேச்சுக்கள் நடைபெற்று வருவதோடு ASEAN நிகழ்ச்சியின் போது இத்திட்டம் சுமூகமாக நடைபெறுவது உறுதிப்படுத்தப்படும் என அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டிலிருந்தபடியே மாணவர்களுக்கான கற்றல் கற்பித்தல் முறையை முழுமையாக அமல்படுத்தும் கடப்பாட்டை நாங்கள் கொண்டுள்ளோம். கல்வி அமைச்சிற்கிடையே இந்த விவகாரம் குறித்து தீவிரமாக விவாதித்துள்ளோம் என ஃபட்லினா தெரிவித்தார். இன்று டத்தோ ஹஜி அமாட் படாவி தேசிய இடைநிலைப் பள்ளி மாணவர்களுக்கு ஜாலூர் கெமிலாங் பேஜை அணிவிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் இத்தகவலை வெளியிட்டார். அரசாங்க மற்றும் அரசாங்க உதவி பெற்ற அனைத்து பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள் ஆகியவற்றில் ஜாலூர் கெமிலாங் பேஜை அணியும் நடவடிக்கை இன்று முதல் தொடங்கியுள்ளது. மின்னியல் முறையில் வாக்களிப்பதை விட வாக்கு சீட்டுகளில் வாக்களிக்கும் முறையையே வாக்காளர்கள் இன்னமும் விரும்புவர். மலேசிய தேர்தல் ஆணையமான எஸ்பிஆரின் முன்னாள் துணைத் தலைவர் Dato Wan Ahmad Wan Omar அவ்வாறு கூறுகிறார். மின்னியல் வாக்களிப்பு முறைக்கு மாற நாம் பொதுமக்களை நம்ப வைக்க அதிகம் செய்ய வேண்டியிருக்கும் என்றார் அவர். தேர்தல்களில் தொழில்நுட்பம் மற்றும் ஏ ஐ பயன்பாட்டை அமுல்படுத்தும் பரிந்துரை தொடர்பில் அவர் கருத்துரைத்தார். மின்னியல் வாக்களிப்பின் நேர்மை மற்றும் வெளிப்படை தன்மையில் நம்பிக்கை இல்லை என்றால் தேர்தல் முடிவுகள் எப்போதும் சர்ச்சைக்குரியதாகவே இருக்கும் என அவர் நினைவுபடுத்தினார்.
எஸ்பிஆர் ஆக்கப்பூர்வமாகவும் வெளிப்படையாகவும் குறைந்த செலவிலும் தேர்தலை நடத்த ஏதுவாக ஏஐ மற்றும் பிற நவீன இலக்கவியல் முறைகளை பயன்படுத்துவது குறித்து பரிசீலிக்குமாறு மலேசிய இணையம் பொருள்கள் சங்கம் என்ற தொழில்நுட்ப குழு சனிக்கிழமை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தது. ஏஐ, பெரிய தரவு பகுப்பாய்வு, விவேக தளவாட அமைப்புகள் மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஆகியவை தேர்தல் செயல்முறையையே உருமாற்றும் என அதன் பொருளாளர் பத்மநாதன் முனியாண்டி கூறினார். எனினும் இந்த மாற்றங்களை கொண்டுவர கணிசமான நிதி ஒதுக்கீடும் சட்ட திருத்தங்களும் தேவைப்படும் என ஈராயிரத்து நான்கு முதல் ஈராயிரத்து பதிமூன்று வரை எஸ்பிஆர் துணைத் தலைவராக இருந்த வான் அமாட் எஃப்எம்டியிடம் கூறினார். மின்னணு வாக்களிப்பில் மோசடிகள் நிகழாது என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என கூறி ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அப்போதைய எஸ்பிஆர் தலைவர் அப்துல் அசீஸ் யூசுப் அப்பரிந்துரையை நிராகரித்திருந்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிம்பா எம்பாட் ஃபெல்டா உலு தபுராவ் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் எம்பிபி வாகனத்தில் மோட்டார் சைக்கிள் மோதியதைத் தொடர்ந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்த சகோதரனும் சகோதரியும் உயிரிழந்தனர். கடுமையாக காயமடைந்த இருபது வயதுடைய நூர் ஐஷா அமாலின் ஜைபுராயும் அவரது தம்பியான பதினைந்து வயதுடைய அம்மார் ஜைஃபுல்லாவும் தலையில் காயமடைந்ததைத் தொடர்ந்து விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்தனர். இரவு மணி ஒன்பது ஐம்பது அளவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் ஹொண்டா மோட்டார் சைக்கிளை அம்மார் ஜைஃபுல்லா ஓட்டி சென்றதோடு அவரது சகோதரி நூர் ஐஷா பின்னால் அமர்ந்திருந்ததாக ஸ்ரீ அலாம் போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது சுஹைமி இஷா தெரிவித்தார். சமிக்ஞை விளக்கு சிவப்பு நிறத்தில் எரிந்து கொண்டிருந்த போதிலும் அதை பொருட்படுத்தாமல் அந்த மோட்டார் சைக்கிளோட்டி சாலையின் வலது பக்கம் திரும்பியதாகவும் அப்போது சாலையின் எதிர்ப்புறம் நாற்பது வயதுடைய உள்நாட்டு ஆடவர் ஓட்டி சென்ற டொயோட்டா எஸ்டிமா எம்பிவி வாகனம் அந்த மோட்டார் சைக்கிளில் மோதியதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் முகமது சுஹைமி தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டின் சாலை போக்குவரத்து சட்டத்தின் நாற்பத்து ஒன்று ஒன்று விதிமுறையின் கீழ் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
கடந்த வியாழக்கிழமை இங்குள்ள பூச்சோங் பெருமாய் உணவகத்தில் வேறொருவரின் மனைவிக்கு தொந்தரவு செய்ததாக நம்பப்படும் ஆடவன் ஒருவனை கும்பல் ஒன்று தாக்கியதில் அந்நபர் காயமடைந்தார். இது குறித்து கருத்துரைத்த சுபாங் ஜெயா மாவட்ட காவல்துறை உதவி ஆணையர் வான் அஸ்லான் வான் மாமாட், சம்பந்தப்பட்ட ஆடவன் தன் நண்பரை சந்திக்க சென்றபோது திடீரென அடையாளம் தெரியாத கும்பலால் தாக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இச்சம்பவம் கடந்த வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் நிகழ்ந்துள்ளது.
அந்த கைகலப்பில் அந்த கும்பலில் இருந்த ஒரு ஆடவன் என் மனைவிக்கா தொல்லை கொடுக்கிறாய் என குற்றம் சாட்டி தாக்கியுள்ளான். இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஆடவனின் முகம் வீங்கியது. இதனிடையே பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதிற்குட்பட்ட நான்கு நபர்கள் இச்சம்பவம் தொடர்பில் கைதாகினர். அவர்களில் ஒருவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளான். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர் தான் செய்த புகாரை மீட்டுக் கொண்டதைத் தொடர்ந்து சந்தேக நபர்களை தடுத்து வைக்கும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. ஆயினும் விசாரணை ஆவணங்கள் முடிக்கப்பட்டு மேலதிக அறிவுறுத்தல்களுக்கு இணங்க துணை அரசு வழக்கறிஞரிடம் பரிந்துரைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உலுக்லெங் பெட்ரோல் நிலையத்தின் கழிவறையில் கைப்பையை திருடியதன் சந்தேகத்தின் பேரில் ஒரு வெளிநாட்டு பெண் உட்பட நான்கு தனிப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஏப்ரல் ஆறாம் தேதி தனது கோச் கைப்பையை அந்த கழிவறையிலேயே மறந்துவிட்டு வந்ததை இரவு மணி பதினொன்று பதிமூன்று அளவில் முப்பத்தாறு வயது பெண் உணர்ந்து மறுநாள் காலையில் அந்த பெட்ரோல் நிலையத்திற்கு சென்று அங்குள்ள சிசிடிவியில் பரிசோதனை செய்துள்ளார். அதில் பெண் ஒருவர் தனது கைப்பையுடன் அந்த குளியல் அறையில் இருந்து வெளியேறும் காட்சியை கொண்ட காணொலி பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீஸ் புகார் செய்யப்பட்டு விசாரணையை துவங்கிய போலீஸ் அம்பாங்கில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு ஆடவர் மற்றும் இரண்டு பெண்களை கைது செய்ததோடு தாமான் மலாவாத்தியில் இந்தோனேசிய பெண் ஒருவரையும் கைது செய்தது. அந்த நான்கு பேரும் போதைப் பொருளை பயன்படுத்தி இருப்பதும் பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. தென்னிந்திய மாநிலம் கர்நாடகாவின் பெங்களூரு விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இண்டிகோ விமானம் மீது டெம்போ வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த அச்சம்பவத்தின் போது இயந்திர கோளாறை பழுது பார்ப்பதற்காக அவ்விமானம் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது ஊழியர்களை இறக்கிவிடுவதற்காக வந்த டெம்போ வாகனம் எதிர்பாரா விதமாக விமானத்தை மோதியது. இதில் டெம்போ வாகனத்தின் மேல் பகுதி சேதமடைந்ததில் அதன் ஓட்டுநருக்கும் சாய்ப்பு காயம் ஏற்பட்டது. இது குறித்து அறிக்கை வெளியிட்ட இண்டிகோ விமான நிறுவனம் டெம்போ ஓட்டுநரின் கவனக்குறைவே அவ்விபத்துக்கு காரணம் என்றது. மேற்கொண்டு விசாரணைகள் நடைபெறுவதாகவும் அது கூறியது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை Seremban Prima, Seremban K T M station எதிர்ப்புறம். Shopping செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.